கொஞ்சம் பாதையை மட்டும் விட்டுட்டு உட்காந்துக்கிடுங்க. சாரி.
கேப்டன் நம்ம உட்காந்து அது இதெல்லாம் ஸ்பெஷலாக பண்ணுவோம்.
மனுஷராக எடுக்க வந்துட்டாப்ல.
மனுஷராக எடுங்க, மனுஷராக வாயை விட்டு எடுங்க.
எல்லாருக்கும் ஆயிடுவா. ஆமாம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹ் தஆலா சைரான முறையில் நிறைவேற்றி தருவானாக. குறிப்பாக இந்த திருமண பந்தங்களை ஒன்று சேர்ப்பதற்காக நாம் உட்கார்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் இந்த தம்பதிகளையும் எத்தனை தம்பதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ எல்லா விதமான மணமக்களையும் அல்லாஹ் தாலா இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை தான். நாம் இங்கு நிரந்தரமாக வாழ வரவில்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை ஆகிரத்துடைய வாழ்க்கை தான். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தில் உங்களை நாங்க படைச்சது லியபுலுவக்கும், நாங்க உங்களை சோதிப்போம். அல்லாஹ் சொல்றா, நாங்க உங்களை சோதிப்போம். எதுக்கு? ஐயுக்கும் அஹ்சனு அமலா, யார் அழகான அமல்களை செஞ்சு கொண்டு வர்றாங்க, யார் நல்ல அமல்கள் அதிகமாக செய்யறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொன்னாங்க ஹதீஸ்ல, அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. யா அல்லாஹ், வாழ்க்கை என்பது இல்ல ஆகிரத்துடைய வாழ்க்கையை தவிர, உண்மையான வாழ்க்கை ஆகிரத்துடைய வாழ்க்கை தான். அதனால கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம திருமண தம்பதிகளை ஒண்ணு சேர்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த திருமண வாழ்க்கைங்கிறது இது ஒரு நாள் காரியம். நம்ம அந்த சாப்பிட்றது, இந்த கூப்பாடு, இந்த நம்ம அலங்கரிக்கிறது, இந்த எல்லாமே ஒரு நாள் விஷயம். ஆனா இந்த ஒரு ஒரு
வச்சு வாழ்க்கை கிடையாது. இதற்கு பிறகு இந்த கணவன் மனைவி அவங்க.
வாழ்க்கை தான் அவங்களுடைய ரிசல்ட்டாக அமையும். அதனால கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாமும் இந்த வாழ்க்கையில சரியான ரிசல்ட் எடுக்கிறதுக்கு சரியான ரிசல்ட் எடுக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய ஒரு பாக்கியம் சுன்னத்தான முறையில அல்லாஹுடைய மஸ்ஜிதுல வைக்கிறது ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய திருமணத்துல மஸ்ஜிதுல வைங்க, பள்ளிவாசல வைக்கிறது சுன்னத்து. பள்ளிவாசல நிக்கா செய்யறது மலாய்க்கமார்களுடைய மாஹூல்ல நடக்குது. இங்க அதிகமான உலமாக்கள், அதிகமான மலக்குமார்கள் வரக்கூடிய, வருகை தரக்கூடிய மஜ்லிஸாக இருக்குது. நாம நீயத்து வைக்கணும், நம்முடைய வீட்டு திருமணங்கள் மஸ்ஜிதுல நடக்கிறதுக்கு நீயத்து வைக்கணும், முயற்சி செய்யணும். அதற்காக நம்ம வந்து என்ன செய்யறது, துஆ செய்யறது. குறிப்பாக மணமக்களுடைய வாழ்க்கையில ஆஹ் நம்மளையெல்லாம் கூப்பிட்டு எதற்காகண்டா, மாஷால்லா நம்ம எல்லாரோட வீட்லயும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல உணவு இருக்குது, நல்ல உடை இருக்குது, நல்ல குடிக்க பானங்களுக்கு இருந்து நம்மளை கூப்பிடுறது எதற்காகண்டா,
இது போன்ற நல்லோருடைய துவா பரக்கத்து இந்த தம்பதிங்களுக்கு கிடைக்கட்டும், இதை வச்சு இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கையில மன நிம்மதி கிடைக்கட்டுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துலதான் நம்மளை வர வச்சிருக்கிறான். அதனால நாம நியத்து வைக்கிறது, நம்ம அதிகமாக துவா செய்யணும். வந்திருக்கவங்க அத்தனை பேரும் யாரெல்லாம் அந்த தம்பதிங்க இம்மையிலும் மறுமையிலும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக ஒற்றுமையாக சேர்ந்து வாழணும்னு சொல்லி நம்ம துவா செய்வோம். ஏன்டா இன்னைக்கு எத்தனையோ தம்பதிங்க முடிக்க போகும்போது நல்ல கிராண்டா பிராண்டடா முடிக்கிறாங்க. ஆனா சில மாதங்கள்ல கவலைக்குரிய கைசேதத்துக்குரிய விஷயங்களை கேள்விப்பட போகும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. அதனால நாம அதிகமாக துவா செஞ்சு இந்த ஒரு நாள் காரியத்தை மட்டும் வச்சு வாழ முடியாது. இன்னைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டோம், நல்ல சாப்பாடை கொடுத்துட்டோம், நல்ல கிராண்டா நல்லா கொடுத்துட்டோம், இது ஒரு நாள் விஷயம். அசலான வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில ஒற்றுமை வரணும், ஒருவரை ஒருவர் புரிந்து வாழணும், விட்டு கொடுத்து நடக்கணும். அல்லாஹ் தாலா இனி எத்தனையோ திருமணங்கள் இன்ஷா அல்லாஹ் இதே மாசங்கள் நடக்க இருக்கின்றது. அல்லாஹ் அந்த தம்பதிகளை ஒற்றுமையாக சந்தோஷமாக நிம்மதியாக இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழ்ந்து சாலிஹான சந்ததிகளை ஈன்றெடுக்கக்கூடிய தம்பதிகளாக அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய மணமக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் மணமக்கள் வீட்டார்கள் சார்பாகவும் ஷம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகத்தின் சார்பாகவும் கடற்கரை தெரு ஜமாஅத் நிர்வாகிகள் ஜமாத்தார்கள் சார்பாகவும் மரியம் பள்ளி ஆயிஷா பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிக்காஹுடைய மஜ்லிஸை ஆரம்பம் செய்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த மணமக்களை இரு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. துஆ செய்யுங்கள்.
மீண்டும் ஒரு முறை நினைவூட்டிக் கொள்கிறோம், பள்ளிவாசல்ங்கிறது அல்லாஹ்வுடைய வீடு. தயவு செஞ்சு அதனால் உள்பள்ளிக்குள்ள ஃபோட்டோக்கள் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه العزيز، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تبارك وتعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحسن للفرج. وقال, وقال رسول الله صلى الله عليه وسلم أيضا: تناكحوا وتوالدوا وتكاثروا، فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين والمؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
அலா ரசூலில்லாஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். உஸவ்விஜுக அன் உஸவ்விஜுக அலா மா அமரல்லாஹு தஆலா மின் இம்சாக்கின் அவ் தஸ்ரீஹின் பிஇஹ்சான். அன்கஹ்துக ஃபாசிலா பின்த் மஅரூஃப். மஅரூஃப் அவர்களுடைய மகள் ஃபாசிலா என்ற பெண்ணை எண்பது கிராம் தங்கத்தை மகராக வைத்து அந்த பெண்ணுடைய தகப்பனாருக்கு வக்கீலாக இருந்து இந்த சபையோர்கள் சாட்சியாக இருந்து நான் உங்களுக்கு நிக்கா செய்து சேர்த்து தந்தேன். இப்பொழுது சொல்லப்பட்ட மஅரூஃப் அவர்களின் மகள் ஃபாசிலா என்ற பெண்ணை எண்பது கிராம் தங்கத்தை மகராக வைத்து நான் நீங்கள் நிக்கா செய்து தந்த அந்த பெண்ணை நான் என்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டேன், பொருந்தி கொண்டேன்.
மஅரூஃப் அவர்களின் மகள் ஃபாசிலா என்ற பெண்ணை எண்பது தங்கத்தை மகராக வைத்து
ஏற்றுக்கொண்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். பொருந்தி கொண்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். கபில்து நிக்காஹா வ தஸ்வீஜஹா. நீங்கள் செய்த அந்த நிக்காஹை நான் ஏற்றுக்கொண்டேன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا وافا عن إذا وعفنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. اللهم حسن مرادنا ومراد المسلمين. اللهم اقض حاجاتنا وحاجات المحتاجين. بلى الله قادر على أن تقضي حاجتي ونيتي مرادي برحمتك يا أرحم الراحمين. اللهم ألف بينهما كما ألفت بين آدم وحواء على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين إبراهيم وسارة وهاجر على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين موسى وصفورة على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين أيوب ورحمة على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت نبينا مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم وخديجة الكبرى وعائشة الصغرى رضي الله تعالى عنهما. اللهم ألف بينهما كما ألفت بين علي كرم الله وجهه فاطمة الزهراء رضي الله تعالى عنها. اللهم أصلح أحوالهما وهب لهما ذرية طيبة مباركة ورزقا حلالا واسعا برحمتك يا أرحم الراحمين. اللهم أوصلنا إلى مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم، واغفر لنا إنك أنت الغفور الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
Final touch. அஸ்ஸலாமு அலைக்கும்.
போட்டோ கூட எடுக்கு போட்டோ.
ஏய் ஏய், உன் பேர் என்ன? ஆ, பேர் சொல்லு. ஆயிஷா மரியம்.
பெரிய கேமரா வச்சு எடுக்குங்க. யாரா இடத்துக்கு
கூப்பிட்டது.
ஆ வா வா வா, போ போ, கிட்ட போ, கிட்ட போ, போ கிட்ட. நவர் அதுல அதுல நவர்ற.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஆ ஆ ஓகே. ம். மாஷா அல்லா, மாஷா அல்லா.
எடுங்க, ஃபுல் க்ளோஸ் அப்ல எடுங்க.
நான் மூணு மாசமா பாக்குறேன்.
இல்லைன்னு சொல்லலையா?
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.